அமைச்சர் கொடுத்த ஒரு சமூக நீதி திமுக கட்சி நாற்பத்தி ஒன்பது தொடங்க கட்சி அது எங்களுக்கு பிறகுதான் பட்டியலின சமுதாயத்தில் மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கிறாங்க நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தலித் எழுமலை என்ற எங்கள் கட்சியின் பொதுச் செயலாளருக்கு மத்திய அமைச்சர் பதவி நாங்கள் கொடுத்தோம் திமுக முதல் முதலில் மத்திய அமைச்சர் ஒரு பட்டியலத்தை சார்ந்தவர்களுக்கு எப்ப கொடுத்தாங்க தெரியுமா ஒன்பது சமூக நீதி பத்தி பேசுற திமுக தகுதி அவங்களுக்கு இதெல்லாம் திருமாவளன் அவர்கள் தெரிந்து கொள்ள விட புரிந்து கொள்ள விட புரியுது தெரியும் அவருக்கு தெரியும் அவருக்கு புரியும் ஆனா பேசுறது வேற

இது போன்ற ஏதாவது ஒரு தலைவர் இந்தியாவில் இந்த செயலுக்கு தான் இதே திருமாவளவர்கள் மேலூர் இந்த பகுதியில் மேலூர்ல ஒரு கூட்டத்தை போட்டு அந்த கூட்டத்துல தமிழ் குடி தாங்கினே எங்க ஐயாவுக்கு பட்டம் கொடுத்தவர் இந்த தமிழ் திருமாவளவன் அவர்கள் தான் எப்படியா நாங்க திடீர் ஜாதி கட்சியா மாறிடுறோம் எப்படி மாறிடுறோம் நான் மத்திய அமைச்சராக நேரத்துல ஐயா கூப்பிடுறாரு ஏன்பா மருத்துவத்துறையில பட்டியலின் சமுதாயத்துக்கு ஏன் இடஒதுக்கீடு கிடைக்கல இல்ல ஒரு வருஷம் நான் போராடினேன் யாரோட போராடுங்க கூட போராடு வழக்கு போட்டு உச்ச நீதிமன்றம் போய் எல்லாம் பண்ணி பட்டியலின் சமுதாயத்திற்கு இந்தியாவிலே மருத்துவ படிப்பிலே முதல் முதல் இடஒதுக்கீடு கொண்டு வந்தது யாரு இந்த அன்புமணி ராமதாசன் பாட்டாளி மகலட்சுமி எவ்வளவு பெரிய ஒரு சாதனைகள் ஏம்ஸ் டெல்லி ஏம்ஸ்ல பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த பிள்ளைகளுக்கு அங்க பாகுபாடு இருந்தது டிஸ்கிரிமினேஷன் இருந்தது என்று புகார் வந்தது அதை நேரடியாக நான் விசாரித்தேன் நான் உண்மை என்று அடைந்து அப்போது யூஜிசி சேர்மன் சுக்தே தோராட் அவரை அழைத்து நீங்க போயிட்டு என்ன ஆய்வு பண்ணி அதுக்கு தீர்வுகள் கொடுங்க என்று சொல்லி அவர்கள் வந்து தீர்வுகள் கொடுத்து ஒவ்வொரு நிறுவனத்துக்கு சென்று தீர்வுகள் கொடுத்தார் கொடுத்து அந்த சுத்திய தோராமெண்டே அமல்படுத்தியது அன்புடைய ராமதாஸ் சென்னை தேசிய சித்த மையம் என்று அதை நிறுவியது அன்புடைய ராமதாஸ் அதில் ஒரு கோரிக்கை வந்தது பண்டிதர் அயோத்தியதாஸ் பட்டியலினத்தை சார்ந்த ஒரு சித்த ஒரு சித்த மருத்துவர் அவர் பேரை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தது வந்தது ஐயா என்னிடம் சொன்னார்கள் ஐயா என்று நான் இது வரைக்கும் ஐந்தாண்டு காலத்தில் எந்த நிறுவனத்துக்கும் பேர் வச்சத்தை கிடையாது இல்ல இல்லப்பா அது பண்ணணும் ஐயா சொல்லிட்டாரு அப்புறம் மறுப்பு பேச்சு கிடையாது தேசிய சித்த மையம் அந்த மருத்துவமனைக்கு ஒரு பட்டியல சித்த மருத்துவர் பெயர் பண்டிதர் அயோத்திதாச பேரை வைத்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ் பேர் மட்டும் கிடையாது சிலையை உருவை நிறுவி பண்டித அயோத்திதாஸ் குடும்பத்தை அழைத்து ராம்விலாஸ் போஸ்வான் மத்திய அமைச்சரை அழைத்து அந்த மேடையில் இன்னொருத்தரும் இருந்தார் திருமாவளவன் அவர்களும் அந்த மேடையில் இருந்தார் ਤੋ ਇਹ ਬੋਲਾਂ ਨੂੰ ਸੰਜਿ ਰਿਹਾ ਮੈਂ ਬੋਲ ਸੰਜਿ ਰਿਹਾ ਮੈਂ ਇੰਨ ਮਾਇ ਇੰਨ ਜਾਨ ਦੇ ਚਾਰਕ ਰੋ